ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு Siragadikka Aasai நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். விஜயா வந்து மனோஜ் ரோஹிணி மன்னிச்சிட்டாங்க. ஆனால் வந்து முத்து வந்து அதை ஒத்துக்கிறதா இல்லை. என்னதான் இருந்தாலும் அது எங்கள் அப்பா காசில் வச்ச கடை, அதனால வந்து அதில் ஓனர்ஷிப்பே நான் சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு ஷாக் கொடுத்துட்றாரு. மனோஜ் வந்து அது எப்படிடா பண்ணுவேன் அப்படின்னு கேட்கவும், அது பண்ணி தான் நானும், இது ஒன்றும் மாமனார் வீட்டு சொத்துல வச்சது இல்லையே, எங்கள் அப்பா வீட்டு காசு, அவர் கஷ்டப்பட்டு உழைச்சதுனால இந்த கடைக்கு அவர் தான் ஓனராக இருக்கணும், நீ இனிமேல் அதில் வேலைக்காரனாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு. எதுக்கு எடுத்தாலும் ஆச்சு பூச்சுன்னு கத்துவாங்க. ஆனால் ரோஹிணியால் எதுவுமே இப்போ பேச முடியல, வாய் மூடிட்டு நிற்கிறாங்க. வேறு வழி இல்லையே. இல்லை இப்போ இதை கொண்டஞ்சா வந்து அவங்க அப்பா காசு கொடுக்கலங்கிற விஷயம் திருப்பியும் வந்து வரும், திருப்பி ஒரு பிரச்சனையாகவும் சொல்லிட்டு அமைதியாக இருந்துடுறாங்க. மீனா வந்து செம்மையாக ஹாப்பியாக கை தட்டுறாங்க. விஜயா வந்து முறைச்சோன்னே அப்படியே அமைதியாகிடுறாங்க. அப்புறம் ரவியும் ஸ்ருதியும் கேட்டுக்கிறாங்க, ஏன் உங்களுக்கு இதில் ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எங்களுக்கு இதில் ஓகே தான், இதான் ஆக்சுவலாக இதான் கரெக்டு, இது அங்கிளோட பணம் தானே, அவர் தான் வந்து இதுக்கு ஓனராக இருக்கணும்னு ஸ்ருதியும் சொல்லிடுறாங்க. மனோஜ் ரூமில் வந்து ரோஹிணிகிட்ட பேசுகிறாரு. இப்போ தான் நீ கரெக்டாக பேசின அம்மா கோவம் வராத மாதிரி அப்படின்னு சொல்ல ரோஹிணி கடுப்பாயிடுறாங்க. உங்கள் அம்மா என்னை வந்து அடித்தது உனக்கு பெரிய விஷயமாவே தெரியல, ஆனால் வந்து நீ அப்போ ஒரு வார்த்தை கூட கேட்காம நீ பாட்டுக்கு அமைதியாக இருந்தல்ல அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு, இதெல்லாம் நான் உனக்காக தானே பண்ணேன், எனக்காக பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கண்ணு முன்னாடி நிற்காத கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை திட்டுறாங்க. அடுத்த சீனில் விஜயா உள்ளே வந்து மனோஜ்கிட்டையும் ரோஹிணிகிட்டையும் பேசுகிறாங்க. வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கல்ல, நீங்கள் என்கிட்ட போய் சொன்னீங்க, வீட்டில் எல்லாத்தையும் மறைச்சிருந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, இப்போ எதில் போய் நிற்கிது பாருங்க, அந்த முத்து வந்து சும்மா இருக்க மாட்டான், இப்போ வந்து அவரை வந்து கடைக்கு ஓனர் ஆக்கணும்னு சொல்கிறான், அவரே வேணாம் சொன்னாலும் அவன் சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ்கிட்டையும் ரோஹிணிக்கிட்டையும் பேசுகிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தா அந்த இருபத்தேழு லட்சம் தான். இதை அவன் மூஞ்சில தூக்கி எறிஞ்சிட்டு அவன் இந்த கடை விஷயத்தில் வந்து தலையிட மாட்டான். ரோஹிணி அதை நீ தான் பண்ணணும், நீ இவ்வளோ தூரம் பண்ணது பெரிய விஷயம் இல்லை, இப்போ வந்து உங்கள் சொல்லி உங்கள் அப்பா கிட்ட அந்த பணத்தை கேட்டு வாங்கி அவங்க மூஞ்சில எறிகிற வழியை பாரு, இல்லைன்னா அந்த மீனா கிட்ட வந்து நான் தோற்று போய் அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ரோஹிணி தலையில் பெரிய இடி இறக்குற மாதிரி இருக்குது. அடுத்த சீனில் வந்து அண்ணாமலை சாரை நீங்கள் தான் இப்போ வந்து கடையில் பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. வேணான்னு சொல்லவும் இல்லை, இவன் எப்போ பார்த்தாலும் எதையாவது ஏமாந்துட்டு வந்து நிற்கிறான், அதனால கொஞ்ச நாளைக்கு அவன் கையில் எந்த பொறுப்பும் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது, நீ என்ன கொஞ்சம் கணக்கு வழக்கெல்லாம் நல்லா பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சாரை வந்து கன்வின்ஸ் பண்ணிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சாரும் சரி கொஞ்ச நாள் அவன் சொல்கிறதையே நம்ம கேட்கலாம் விஜய் அப்படின்னு சொல்லிடுறாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வாரம் நல்லா நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.